அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா மாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மாசி மாதம்னா காலபுருஷ தத்துவப்படி பதினோராம் இடமான கும்ப ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றங்களால நமக்கு நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா? அது ஏன் சூரியனோட பயிற்சி? சூரியன்கிறது ஒரு குடும்பத்துக்கு தலைவர் மாதிரி, ஒரு நாட்டுக்கு தலைவர் மாதிரி. அந்த தலைமை நமக்கு சாதகமா இயங்க போதா பாதகமா இயங்க போதா? தலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நம்ம நல்லவங்களா தெரியுமா இல்ல டிஸ்டர்பன்ஸா தெரியுமா அப்படிங்கிறத பத்தி சகலத்தையும் இந்த பெயர்ச்சி நமக்கு சொல்லும். அப்படிங்கும் போதுல நமக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுக்கு தான் இந்த மாசி மாத பலன்கள். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களே, ராசி மானமானது உங்களுக்கு மொதல் பதினஞ்சு நாள் சூப்பராகவும், அடுத்த பதினஞ்சு நாள் என்னையா இப்படி பண்றேன், முன்னாடி வந்து பேசிட மாட்டாங்க, பின்னாடி இருந்து பேசுவாங்க. ஏன்? உங்க ராசியாதிபதி வக்ரமாகிறார். மாசி பதினஞ்சுக்கு பின் உங்க ராசியாதிபதி வக்ரமாகிறார். அப்படின்னா என்ன? நீங்க உங்க உடம்ப பாத்துக்கணும். நாற்பது வயதை கடந்தவர்கள் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா முதல்ல உங்க ஹெல்த்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. முக்கியமா பிரச்சனைக்கு இருந்தவங்களா இருந்தா ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருங்க. ஏன்? ராகு உங்க ராசியாதிபதியோட இணைந்து அந்த ராசியாதிபதி வக்ர நிலையில இருந்து உச்சமா இருக்கும் போதிலே நல்லா இருப்பீங்க, திடீர்னு தலைவலிக்கும். ஒரு கவனம், ஒரு எதிலும் ஒரு கவனம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நெகட்டிவா பேசுறதுக்கு இங்க வேணா நீச்ச வக்ரமா இருந்தா பயப்படணும். உச்ச வக்ரங்கும் போதில ஏதோ ஒண்ணு சின்னதா தலைவலி, இல்லாட்டி சமயத்துல ஹேர் கட் கூட பண்ணுவீங்க, திருப்பதி கூட போயிட்டு வருவீங்க, முடியறக்கிட்டு வருவீங்க, எல்லாத்தையும் பழனிக்கு போய் முடியறக்கிட்டு வருவீங்க, என்னடா முடி இல்லாம இருக்க, இந்த மாதிரியும் நடக்கலாம். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா முடியறக்கி இருப்பீங்க நிறைய பேர் இந்த நேரத்துல. ஜனனகால ஜாதகம் பாதிப்புன்னா தலைவலி வரும், வேற எதுவும் இல்லை, பெரிய அளவுல பாதிப்பு வராது. அதுவும் இல்லாம உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் வரனால உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல முதலாளிகளாக இருக்கும் பட்சத்தில் வேலையாட்கள் செய்யும் தவறுகள் உங்கள் கண்ணுக்கு தெரியும். வேலையாட்கள் என்னென்ன தப்பு பண்றாங்க, யார் யாரு ஏமாத்திட்டு ஓப்பி அடிக்கிறா, யார் யாரு நமக்கு பாத யாரெல்லாம் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க, அதாவது நம்ம வச்சு கழுத்துறவங்க யார் யாருங்கிறது இந்த நேரத்துல தெரியும். அது பார்ட்னர்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி வேலையாட்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களிடம் பிடிபடுவார்கள் தொழில் ஸ்தானத்துல. அதே மாதிரி உங்களோட இடத்துல யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. வேணா ராகுவோட நீங்க சேர்றீங்கல்ல, அந்த ஆக்கிரமிப்பு பண்ணி யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அதை இந்த நேரத்துல உங்களால அவங்களெல்லாம் வெளியில கலப்ப முடியும். ஆக்கிரமிப்பு சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி நீங்க யாரையாவது அபகரிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சற்று பாதிப்பு நிகழும். நம்ம கரெக்டா இருந்தோம்னா நமக்கு பாதிப்பு இல்லை, நம்ம பாதிக்கிற மாதிரி இருந்தா நமக்கு பாதிப்பு. ஏன்னா வக்ரம் அந்த மாதிரி உள்ளது. இடம் சார்ந்த பிரச்சனை ஆக்கிரமிப்புலாம் இல்லைங்க, ஆனா என்னோட இடம் பாதிப்புல இருக்கு அப்படின்னு கேட்டா பாதிப்பு நிகழும். அதாவது பாதிப்பு வந்து அகலும், நிகழும் சொல்லிட்டேன், மாத்தி சொல்லிட்டேன், அகலும். ஏன்? ராசிக்கு எட்டாம் அதிபதி குரு ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை வழக்குகள் இருந்தாலும் அது இப்ப முடிவுக்கு வரும், தீர்வுக்கு வந்துடும். இந்த மாதிரி இப்படி அப்படின்ட்டு முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமான தீர்வு தான் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு அமைப்பு உங்களுக்கு ஒரு அருமையான யோகம், அற்புதமான அமைப்பு. முடிஞ்ச அளவுக்கு வெளியில போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம், தப்பே இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை ஜ- கோச்சாரப்படி இல்லை, ஆனா வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சா கிடைக்கும். ஏன்? ராகு உங்களை உங்க ராசி அதிபதி இணைகிறார். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. அதே மாதிரி யோக பாவங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. லாட்ரி சார்ந்த அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணம், இல்ல பினான்ஸ் அந்த செக்டார்ல இருக்கிறவங்களா இருந்தா ரொம்ப நாள் போட்டு வச்சிருந்த பணமெல்லாம் உங்க கைக்கு வரும். ஏன்? குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. அப்படிங்கும் போது என்ன, எல்லா வேலைகளையும் உங்களுக்கு சப்போர்ட் அதிகமா கிடைக்குது. நீங்க தைரியமா பிரச்சனை போய் பண்ணிட்டு வருவீங்க. ஆனா நியாயமான வழியில போங்க. உங்க ராசி அதிபதி வக்ரமாக போறாரு. எப்ப? ராசி ப- மாசி பதினேழுக்கு அப்புறம். மாசி பதினேழுக்கு முன்னாடி வரை நீங்க வச்சதுதான் சட்டம். எல்லாம் செய்வீங்க, உங்க இஷ்டத்துக்கு செஞ்சு எல்லாத்தையும் சாதிப்பீங்க. அதே மாதிரி எதிரிகள் உங்கள்கிட்ட பணிவாங்க. ஏன்? உங்களோட ராசி அதிபதி தான் ஆறாம் அதிபதியும். அப்படிங்கும் போதுல சுக்கிரன் வக்ரம் ஆகும் போதுல உங்க எதிரிகளும் வக்ரம் ஆயிட்டாங்க, காணாம போயிட்டாங்க. நீங்க அந்த அளவுக்கு பவர் நியாயமா இருந்தீங்கன்னா எதிரிகள் உங்கள்கிட்ட சுத்தமா பணிஞ்சிருவாங்க. நீங்க அநியாயம் பண்ணீங்கன்னா எதிரிகிட்ட நீங்க பணியிற சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். வக்ரம்ங்கிறது ஒரு கண்ணாடி தோற்றம் மாதிரி, நம்ம பண்றதை நமக்கே திருப்பி காமிச்சிடும். சரியா? இப்ப தொழில் தானே அற்புதமான அமைப்புல இருக்கு. அதே மாதிரி கல்வியில முதல் நிலை ஃபர்ஸ்ட் மார்க் ரிஷபராசினர். மாசி மாசத்துல நல்லா படிப்பீங்க. பள்ளி வயது பள்ளி பருவ மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. பதினெட்டு வயசுக்கு உட்பட்டு நான் டுவெல்த்து ஸ்கூலிங்ஸ்ல இருக்கேன் சார் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு நல்லா படிப்பீங்க. காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிப்பீங்க. அதுலலாம் ஒரு குறையும் வராது.
இந்த மாசம் பூராவே படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் ரிஷபராசினருக்கு. அதே மாதிரி காலேஜ் பசங்களுக்கும் நல்ல நேரம், நல்லா படிப்பீங்க. படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். வேலை இல்லாம தடுமாறிக்கிட்டு இருக்கேன் சார்னா உங்களுக்கு வேலை இந்த நேரத்துல கிடைக்கும் சார். ஆனாலும் வக்ரமாகும் போதில் அந்த தடுமாற்றம் இருக்கும், உங்களையே குழப்பும். இந்த வேலைக்கு அந்த வேலை போயிருக்கலாம், அந்த வேலைக்கு இந்த வேலை போயிருக்கலாம், இங்கிருந்து அங்கேயே ஜம்ப் பண்ண நினைப்பீங்க. அதே மாதிரி யாரும் ஏற்கனவே நல்ல வேலையில இருந்தா இந்த நேரத்துல நான் ஷிஃப்ட் ஆகலாமான்னு கேட்டா ஷிஃப்ட் ஆக வேண்டாம். இருக்கிற வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டு போங்க. ஏன் ஷிஃப்ட் ஆகிக்கிட்டு? நட்சத்திர நம்ம வந்து அங்கே ஸ்ட்ராங்கா உச்சமா பலமா இருக்கும் ரிஷபராசினர். இப்ப நட்சத்திராதிபதி உச்ச நிலையில இருக்காரு, அவரே கொஞ்ச நாள்ல வக்ரம் உச்ச வக்ரம் அடைகிறார். பவரா இருக்கும்போது நம்ம ஏன் விலகணும்? காசு பணத்துக்காண்டி ஜம்ப் ஆகுறேன் அப்படின்னு போக வேண்டாம். காசு பணத்துக்காண்டி போறேன்னு வேண்டாம். உங்களுக்கு காசு பணம் வர நேரம்லாம் இருக்கு. ஏன் ரெண்டாம் அதிபதி நீச்சமாகிற நேரத்துல காசு பணம் சம்பாதிக்கிறத பத்தி நினைக்க கூடாது. எப்ப நீச்சமாகிறார் ரெண்டாம் அதிபதி? எப்ப நீச்சமாகிறார்? மாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல நீச்சமாகிறார். காசு பணம் வந்து காசு பணத்துக்காண்டி நான் ஒரு இடத்துல ஜம்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலையே சமயத்துல இல்லாம போயிடும். எனக்கு வந்து வேலையே போயிருச்சு அங்கே, நான் ஜம்ப் பண்ணலாமான்னு கேட்டா வேற வழி இல்லை, போகலாம். ஏற்கனவே இருந்த சம்பளத்தோட கம்மியான வேலைக்கு போற தன்மை ஏற்படும். ஆனா ஏற்கனவே நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், மாசம் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், ஆனா எனக்கு இது பத்தல, நான் இன்னொரு இடத்துக்கு இவ்வளவு கொடுக்குறாங்க போறேன்னு நினைச்சு ஆசைப்பட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பு தன்மையை நிகழும். லவ் சார்ந்த ப்ராப்ளம் வரும். லவ்ல இருந்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் சார்ந்த அமைப்புகள் இந்த மாசி பதினஞ்சுக்கு அப்புறம் வரும். மனதை குழப்பும், ஆழ்மன எண்ணங்கள் கடுமையா குழப்பும், டிப்ரெஷன்ல கொண்டு போகும் மாசி பதினஞ்சுக்கு பின். ஏன்? புதன் அஞ்சாம் அதிபதி நீச்சமாகிறார். அஞ்சுல ஏற்கனவே கேது உட்கார்ந்துருக்கார். அந்த கேதுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமாகிறார். நீச்சமானதோடையா ராகுவோட இணைகிறார். குழப்பம் அதிகமா, டிப்ரெஷன் அதிகமா இருக்கும், தப்பு தப்பாலாம் தோணும். ஆனா லவ் ஃபெயிலியர் ஆனா கண்டுக்க வேண்டாம், ஜாலியா இருங்க, ம் அப்படின்ட்டு போயிட்டே இருங்க, ஃப்ரீயா விட்டுருங்க. இல்ல லவ்வரால ப்ராப்ளம் வருதா அதை வந்து ப்ரெஷர் பண்ணிக்க வேண்டாம், டென்ஷன் ஆகிக்க வேண்டாம். அதே மாதிரி குழந்தைகள், கணவன் நாற்பது வயது ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்கு, அவங்களால ப்ராப்ளம் வருதா அதெல்லாம் ப்ரெஷர் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் அதிபதி நீச்சம் பெற்று அந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருக்கும் போதில் தேவையில்லாத பல ப்ரெஷரை நீங்க சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, குழப்ப குழப்பிக்குவீங்க, உங்களை குழப்பிக்குவீங்க. அதுவும் இல்லாம ராசியாதிபதி வந்து பதினஞ்சு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வக்ரமும் ஆகிறாருல, அப்ப தப்பு தப்பான முடிவுகள்லாம் எடுக்கணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் பண்ண வேண்டாம். பாசிட்டிவ் அப்ரோச் நிறைய இருக்கு.
நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பட்டு கட்டு கட்டுப்பட்டுருவோம்ல. இப்ப ஜனனகால ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே சாதகமான சூழ்நிலை. நான் இந்த சொன்னேன்ல, தொழில் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த சிந்தனை மட்டுமே வரும். தொழில ஏமாத்துறவங்க யாரோ கண்டுபிடிச்சா அவங்கள வெளியில ஏத்துவீங்க. அதே மாதிரி நல்லா நல்லபடியா அடுத்தடுத்துன்னு போயிட்டு இருப்பீங்க. ஜனனகால ஜாதக அமைப்பு நல்லா இல்லைன்னா நீங்க எங்க ஃபோக்கஸ் பண்ண போறீங்க? உங்க லவ்லையும் உங்க பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ரொம்ப சிம்பிளா பிரிக்கலாம் உங்களை. இந்த நேரத்துல வந்து ரிஷபராசி நேரம் ரொம்ப சிம்பிளா பிரிக்கலாம். ஜனன ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா தொழிலை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, வேலை பார்க்குற இடத்த ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்து வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, லவ்வை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இல்லாட்டி வேற என்ன பண்ணுவீங்க? கைக்கு வர பணத்தை பத்தலை, இன்னொரு இடத்துக்கு நான் போகலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஸ்டாண்டர்டா அங்கேயே இருங்க. அதே மாதிரி புது தொழில் இந்த நேரத்துல முயற்சி செய்ய வேண்டாம். முயற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பு, குழப்பம். அந்த குழப்பத்தை இன்னும் அதிகம். புது தொழிலாம் செய்ய வேண்டாம். மற்றபடி வேற என்ன பண்ணலாம்? இப்ப இருக்கிறத ஸ்டாண்டர்டா பேலன்ஸ் பண்ணி அப்படியே போங்க. எப்ப வரையும்? சித்திரை மாசம் வரையுமே உங்களுக்கு நான் சொல்லுவேன். இல்லாட்டி அட்லீஸ்ட் அந்த வக்ரம் பே நிவர்த்தி ஆகிற வரையும். மற்ற எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து புதுசா பிரச்சனை நீங்க தேடி போகாம இருந்தா போதும். அது வந்து தேடி வராது. நீங்க தேடி போகாம இருந்தாவே எல்லாமே நல்லா இருக்கும். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாமே இருக்கு. ஆனா நீங்க தான் உங்களை குழப்பிக்குவீங்க. இந்த வண்டி வாங்கலாமா, இந்த வண்டி மைலேஜ் கொடுக்கும், இந்த வண்டி மைலேஜ் கொடுக்காது ஆனா சீனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல போவீங்க. குழப்பங்களை மட்டும் விளக்கிக்கங்க, மற்றபடி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. குழப்பம் இல்லைனாவே எல்லாமே தெளிவா பண்ணிடுவீங்க நீங்க. சரியா? எந்த வயதினரா இருந்தாலும் உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் தான் சிம்மராசினருக்கு, சி சிம்மராசிங்கிற கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதை மட்டும் கவனம் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காது. அடுத்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். எல்லாமே நல்லா இருக்கும். ஜனனகால ஜாதக அமைப்பு நல்லா இருந்தா நீங்க இந்த வீடியோவே பார்க்க தேவையில்லை, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குங்கிறது. ஏன் இவன் எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கான், இவன் எல்லாம் நம்மளை ஃப்ராட் பண்ணிக்கிட்டு இருக்கான், எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு இது பண்ணி நேரம் நீங்களே பிரிச்சு வச்சிருப்பீங்க. தொழில் ஸ்தானத்துல நீங்களே பிரிச்சு வச்சிருப்பீங்க, இவனையெல்லாம் தூக்கணும், இவனையெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஜனனகால ஜாதகம் பாதிப்புன்னா என்ன பண்ணுவீங்க? என் பிள்ளைக்கு என்ன பண்ணதுன்னு தெரியலையே, என் பிள்ளை என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த வீடியோ பாதி பேசுறது உங்களை பத்தி தான். ரோஹிணி நட்சத்திரக்காரருக்கு இதுவரை நான் நெகட்டிவா பேசல, ஃபர்ஸ்ட் டைம் நான் நெகட்டிவா பேசுறேன். ஏன்னா அந்த சூழ்நிலை கரெக்டா அமையுது. நீங்க வளர்பிறை தேய்பிறை ரெண்டு நிலையிலையும் இருக்கிறவங்க. வளர்பிறையில போறவங்களா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும், தேய்பிறையில வரவங்களா இருந்தா தான் சற்று பாதிக்கும்.
இந்த மாசம் மாசி மாசம் வளர்பிறை பூரா கணக்கு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். மாசி மாச தேய்பிறை பூரா யோசிச்சுக்கோங்க, கொஞ்சம் கவனமா இருக்கணும். தன் உடமை முதலில் கவனமா பார்த்துக்கணும் அப்படின்னு யோசிங்க. சரியா? தேய்பிறை காலகட்டத்துல ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா இருங்க. சரியா? அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர் நட்சத்திராதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் மாசி பதினேழுல இருந்து மாசி பதினே பன்னெண்டுல இருந்து. அப்படிங்கும்போது என்ன நடக்கும்? தைரியம் கட்டுமையா வேலை செய்யும். உம் எத்தாறு நாளா போட்டு பார்ப்போம். திருமண அமைப்பு கை கூடிரும். திருமணத்துக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண அமைப்பு கை கூடிரும், பாதிப்பே இல்லை. அதே மாதிரி லவ் மேரேஜ், லவ் மேரேஜ் பண்ணணும். இந்த நேரத்துல மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படின்னா லவ் ப்ராப்ளம் வரும்னு சொன்னேன்ல, நீ என்னை மேரேஜ் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஆணா இருந்தா பெண்ணுகிட்டையும் பெண்ணா இருந்தா ஆணுகிட்டையும் அந்த கட்டாயத்துல தள்ளுவாங்க. இப்ப இது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு. அதே மாதிரி குழந்தை சார்ந்த விஷயங்கள்லயும் இப்ப ஈடுபடுவாங்க. மேரேஜ் ஆனவங்க, நீ எல்லாரையும் நினைச்சுக்க வேண்டாம், மேரேஜ் ஆனவங்க குழந்தை சார்ந்த விஷயங்கள்லயும் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பல நல்ல மிருக மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு இந்த வாட்டி உண்மையிலேயே நல்லா இருக்கு. அற்புதமான யோகம். குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான காலம், காலகட்டம் நல்லா இருக்கு, பாதிப்பே இல்லை, ஓப்பனாவே சொல்லலாம். மற்றபடி ரோகிணி நட்சத்திரக்காரர் தான் மிருகசீரிசத்துல ரொம்ப ரோகிணி நட்சத்திரக்காரர் ரிஷபராசியில ரொம்ப கவனமா இருக்கணும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மெடிடேஷன் பண்ணா போதும், வேற எதுவும் பெரிய லெவல்ல பாதிக்காது. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனையா இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.